மேலும் இன்றைய முக்கிய செய்திகள்.
தூர்வாராத மழைநீர்கால்வாய், சாலையில் ஓடும் கழிவுநீர், கண்டுகொள்ளாத அதிகாரிகளால் பகுதி மக்கள் அதிருப்தி, உடனே சீர் செய்ய அதிகாரிகளுக்கு கோரிக்கை. தாம்பரம் மாநகராட்சிக்குட்பட்ட அறுபத்தொன்பதாவது வார்டு நரிக்குறவர் காலனி, இரட்டைமலை சீனிவாசன் தெருவில் ஏராளமான குடியிருப்புகள் உள்ளன. மப்பேடு நரிக்குறவர் காலனியில் உள்ள இரு தெருக்களில் கடந்த இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டு சுமார் ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் மழைநீர் கால்வாய் அமைக்கப்பட்டது. இந்த கால்வாய்கள் தற்போது வரை தூர்வாரப்படாததால் தற்போது பெய்த மழையால் கழிவு நீருடன் சாலையை ஆக்கிரமித்து குளம்போல் தேங்கி நிற்கும் நீரால் துர்நாற்றம் வீசுகிறது. இந்த நீரில் கால் வைத்து பள்ளி, கல்லூரி செல்லும் மாணவர்கள், பொதுமக்கள் என அனைவரும் சிரமத்துடன் கடந்து செல்கின்றனர். மக்கள் நடமாடவே சிரமமாகியுள்ளது. இந்த நரிக்குறவர் காலனி பகுதியில் உள்ள இரட்டைமலை சீனிவாசன் தெரு, அம்பேத்கர் தெரு உள்ளிட்ட அனைத்து தெருக்களில் மழைநீர் கால்வாயில் பிளாஸ்டிக் மற்றும் மரக்கழிவுகள் அடைத்திருப்பதால் பகுதி முழுவதும் சுகாதார சீர்கேடு ஏற்பட்டுள்ளது. மேலும் இப்பகுதிகளில் முறையாக குப்பைகளை அகற்றாததால் சாலையோரங்களில் குப்பைகள் குவியலாக காணப்படுகிறது. மேலும் தேங்கி நிற்கும் கழிவு நீரில் லட்சக்கணக்கில் கொழுப்புழுக்கள் உற்பத்தியாகி பகுதி முழுவதும் கொசுத்தொல்லை அதிகமாக உள்ளதால் நோய்த்தொற்று ஏற்படும் அபாயம் அதிகம் உள்ளதாக அப்பகுதி மக்கள் அச்சம் தெரிவிக்கின்றனர். மேலும் இந்த மழைநீர் கால்வாயினை தூர்வாரி இப்பகுதியில் சாலைகளில் தேங்கி நிற்கும் கழிவு நீரினை அகற்றி இனி சாலைகளில் தேங்காமலும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் என பகுதி பொதுமக்கள் வேண்டுகோள் விடுகின்றனர்.
சேர்ந்தது நரிக்குறவர் காலனி, ரெட்டைமலை சீனிவாசன் தெருவு. இதில் வந்து அங்கே பத்து ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து நான் அந்த தெருவில் வந்து வசிக்கிறேன். எந்த ஒரு இது இல்லை. ரெண்டாயிரத்தி பத்தில் இந்த காவா கட்டி இந்த காவா தண்ணி மழை நீர் வந்து போகிறதுக்கு வழி கிடையாது. இந்த ஒரு சின்ன ஒரு மழை பெஞ்சாலும் தண்ணித்தால் தான் நடக்க வேண்டியது. மக்கள் இருபத்தஞ்சு வீடு இருக்குது இந்த தெருவில். இது வரைக்கும் கொசு தொல்லை அதெல்லாம் தாங்க முடியல. நாங்கள் பல முறையும் சொல்லியும் நாங்கள் அந்த எந்த அதிகாரியும் வந்து பார்க்காத இந்த காவாயை சரி பண்ணது கிடையாது. நாங்கள் அட்லீஸ்ட் இப்போ மாநகராட்சி ஆகி அந்த இதாச்சும் செய்வாங்கன்னு பார்த்தாலும் அந்த அதிகாரிகளும் இப்போ வந்து செய்கிற மாதிரி இல்லை. இது இருபத்தோ அறுபத்தொம்போதாவது வார்டு.
நாங்கள் எவ்வளவே நாங்கள் முறையிட்டாலும் அதிகாரிங்க வந்து இந்த காவாயை வந்து பஞ்சாயத்தில் தீர்மானம் போட்டு கட்டந்து. இப்போ அதிகாரிங்க கேட்டால் இந்த காவாயை நீங்கள் மூடிடுங்கன்றாங்க. இது ஒரு பஞ்சாயத்தில் பணத்தை செலவு பண்ணி இந்த காவாயை கட்டியிருக்காங்க. இதை நாங்கள் மக்களே மூடிக்கணும்னு சொன்னால் அரசாங்கம் எதுக்கு இருக்கு? இதனால தமிழக முதல்வர் நல்ல இது சரியாக இருந்தால் அவங்க இதெல்லாம் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டு சுகாதாரத்துக்கு நாங்கள் எத்தனையோ லெட்டர் கூட அனுப்பிச்சிருக்கோம். யாரும் இதை வந்து பார்த்து மேல் மேல் எதுவும் செய்கிற மாதிரி தெரியல. அதனால இது வந்து உடனடியாக ஒரு தீர்வு காண்பு மக்களுக்கு நல்லா இருந்தால் கொசு தொல்லை அதிகமாக இருக்குது. இன்னும் மழை காலம் வருது. எத்தனையோ பழைய காலத்தை நாங்கள் சந்திச்சிட்டோம். இருந்தாலும் கேட்டால் தண்ணி போகிறதுக்கு வழி இல்லைன்னு கேட்டாலும் அடுத்த எல்லையில் தண்ணி போகக்கூடாதுன்னு சொல்லி இவங்களுக்கு வழி இல்லை, தண்ணி போகிறதுக்கு வழி இல்லைன்றாங்க. தண்ணி போகிறதுக்கு வழி இல்லைன்னா நாங்கள் எங்கே போகிறது? இதை மக்கள் வந்து எவ்வளோ முறையிட்டாலும் அதிகாரிங்க வந்து அதை காதிலேயே வாங்கிக்கல. இது உடனடியாக வந்து பார்வையிட்டு எங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு காணும்படி அதிகாரிங்க இதை வந்து நிறையா பார்வையிட்டு இந்த மழைக்கு இப்போ கொத்து கொத்தா கொசு நிறைய தொ தொல்லை ஆகி போச்சு. நாங்கள் இந்த கொசு தொல்லையில் நாங்கள் தாங்க முடியாது. பக்க நைட்டில் ராத்திரிலையும் பகலுமாக கொசு தொல்லையில் மக்கள் வந்து ரொம்ப அவசரப்படுறாங்க. குழந்தை குட்டியில் ஜுரம், மலேரியா, இப்போ டங்கு கொசு வர டைமில் ஆகி போச்சு. அதனால உடனடியாக இந்த தண்ணி போகிறதுக்கு ஒரு தீர்வு காணி எங்களுக்கு நல்ல ஒரு வழி பண்ணி தரணும். அதனால குழா தண்ணியும் நீர் குழா தண்ணியை வந்து சாக்கடை தண்ணி கலந்து வர்றதுனால அதையும் மக்கள் குடிக்க முடியாமல் அவஸ்தைப்படுறாங்க. அதனால உடனடியாக வந்து செய்து கொடுத்தா நல்லா இருக்கும்.